Hi Orange Bloods, welcome to Rakesh and Jeni two point oh. நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் Bigg Boss reviews, movie reviews, ads troll, இல்ல அந்த ட்ரோல் இந்த ட்ரோல் அப்படின்னு தான் ஏதாவது பார்த்துட்டு இருப்போம். பட் இந்த வீடியோல என்னோட தலைவி Trisha வை பத்தி ஒருத்தர் அவதூறா பேசியிருக்கிறாரு.
என்ன?
அவங்க எல்லாரையும் கண்ணா பின்னான்னு கேள்வி கேட்கலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த ஃபுல் வீடியோவை மேக் பண்ணியிருக்கிறேன். ஸோ உங்களில் யாராவது Trisha ஃபேன்ஸ் இருந்தீங்கன்னா உண்மையிலேயே உங்களோட நாடி நரம்பு ரத்தம் இது எல்லாமே சேர்ந்து Trisha Trisha ன்னு சொல்லுது அப்படின்னு நம்புனீங்கன்னா நீங்களும் என்னோட இந்த புரட்சி போராட்டத்துல சேர்ந்துக்கலாம்.
டேய் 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 சொன்னா கேளுடா, எதுவும் பண்றாரா வந்தாங்கன்னா நமக்கு ஆபத்து.
நம்ம ஊர் தான், வாங்க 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 வாங்க. ஆ? ஆபத்தெல்லாம் எங்களுக்கு சர்பத் சாப்பிட்ற மாதிரி.
அப்படி என்ன புரட்சி பண்ண போறேன்னு கேக்குறீங்களா? நானும் பார்த்துட்டே இருக்கிறேன். எங்க தலைவி Trisha வை பார்த்தா இவங்களுக்குலாம் எப்படி தெரியுது? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் பிரஸ் மீட்ல நம்ம மன்சூர் அலிகான் Trisha வை என்ன பார்க்க கூட விடல, முன்னாடி எல்லாம் குஷ்பு அப்புறம் ஒரு சில நடிகை கூட எல்லாம் வில்லனா நடிக்கிறப்போ அப்படியே தூக்கிட்டு போய் பெட்ல போட்டு என்னென்னமோ சொல்லி வச்சிருந்தாரு.
நிச்சயமாக பெட்ரூம் சீன்லாம் இருக்கும்.
ஒன்னும் இல்ல சார்.
தூக்கி கட்டலை குஷ்பு போட்ட மாதிரி ரோஜா போட்ட மாதிரி போடலாம்.
அதுக்கு அடுத்தபடியாக லியோ படத்துல நடிச்சேன், என்ன Trisha வை பார்க்க கூட உள்ளப்பா, அப்படியே காஷ்மீர் வரைக்கும் கூட்டு வந்துட்டு கேரவன்ல வச்சு தூக்கின்னு போயிட்டாங்க, எனக்கெல்லாம் ரொம்ப வருத்தம்பா அப்படின்னு ஃபீல் பண்ணி பேசியிருந்தார்.
அப்படியே அவங்க பாத தரையில் படாமல் கொண்டு போயிட்டு அப்படியே கொண்டு போயிடுறாங்க, கண்ணிலேயே காட்ட மாட்டேங்கிறாங்க.
ஏய் ஏய், என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
இதை கேட்ட என் தலைவி Trisha இதை நான் முற்றிலும் கண்டிக்கிறேன் அப்படின்னு ஒரு மெசேஜ் போட்டது மட்டும் இல்லாம மன்னிச்சு விட்டாங்க. இதை பார்த்த மத்த நடிகர் நடிகைகளும் அது எப்படி அவர் வாயின்றதுனால என்ன வேணா உருட்டுவாரா, யாரை எப்படி வேணா பேசுவாரா, இவரெல்லாம் சும்மாவே விடக்கூடாது அப்படி இப்படின்னு திட்டி வச்சிருந்தாங்க. அதை கேட்ட நம்ம மன்சூரு, நான் அப்படிலாம் ஒண்ணும் சொல்ல வரலப்பா, நான் பேசுனது எடிட் பண்ணி போட்டாங்க, என்ன தேவையில்லாம பேச வைக்காதீங்க, அப்புறம் நான் கண்ணா பின்னான்னு பேசி விட்டுருவேன், எனக்கு நிறைய மேட்டர் தெரியும், வாயை மூடிட்டு கமுக்கமா இருக்கிறேன், அதனால என்னை இப்படியே விட்டுருங்க, அதான் உங்களுக்கும் நல்லது எனக்கும் நல்லது
சினிமாவில் ரேப் சீன்னா நிஜமா ரேப் பண்றதா முட்டாக்குங்களா, அறிவு கட்ட கூமட்டைங்களா?
நல்லதுக்கே காலமுள்ள திருநாவு.
இப்படிலாம் சொல்லியிருந்தார். அந்த மேட்டர் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா ஆறுச்சு. அதுக்கப்புறம் என் தலைவன் மன்சூர் அலிகானும் ஒரு கட்சியை ஸ்டார்ட் பண்ணி வச்சாரு பாருங்க ஒரு பேரு, தமிழ் தேசிய புலிகள் அப்படின்னு. அதை பார்த்த உடனே எந்த இன்டர்வியூக்கோ பிரஸ் மீட்டுக்கோ போய் இவர் பேசினாலும் ஏதோ புலி தலையாட்டி ஆட்டி பேசுற மாதிரியே ஃபீல் ஆகுது.
Is it?
So politics தெரிஞ்சவங்க தப்பு தப்பா ஏதாவது சொல்லியிருந்தானா மன்னிச்சுக்கோங்க, தெரியாதவங்க முடிஞ்ச அளவுக்கு இன்ஃபர்மேஷனை கேதர் பண்ணி எடுத்துன்னு வந்து உங்கள்கிட்ட சொல்றேன், கேட்டு தெரிஞ்சுக்குங்க.
அந்த ஹிஸ்டரி ஜாகிரபி என்னன்னு கொஞ்சம் சொல்றீங்களா?
சொல்றேன். ஒன்ஸ் அப்பான் அ டைம் ADMK ல ஏவி ராஜு ராஜுன்னு ஒருத்தர் இருந்தார். அவர் யாருன்னு சொல்லி ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா இன்ட்ரோ கொடுக்குறேன், கேட்டுக்குங்க. ஒன்ஸ் அப்பான் அ டைம் அதிமுகல ஒன்றிய செயலாளர் இவர். இவரை ADMK வின் பொதுச் செயலாளரான நம்ம எடப்பாடி ஐயா, ஏய் இதுக்கு மேல நீ என் கட்சிக்கு வேணாம், வெளியே போ அப்படின்னு தள்ளி விட்டார். இதை பார்த்து காண்டான ஏவி ராஜு அவர்கள், என்னையா புடிச்சு வெளில தள்ளி விடுறீங்க, இப்ப பாரு உன்னோட வண்டவாளம் தண்டவாளத்தெல்லாம் எடுத்து வெளில விடுறேன் அப்படின்ட்டு கண்ணா பின்னாடி இவரை பத்தி புரளி பேச ஆரம்பிச்சிட்டார்.
உச்சநீதிமன்றம் தான் விட போறதில்ல, இடிக்கு அமலாக்க பிரிவுக்கும் கொண்டு போக போறேன், இன்கம் டேக்ஸுக்கு தான் கொண்டு போக போறதில்ல.
குண்டு பயவுல எப்படி கோர்த்து விடுது பாரு.
புரளி மட்டும் கிடையாது, மைக்கு கிடைக்கிறப்பெல்லாம் இவரை பத்தி ஏகப்பட்ட சீக்ரெட்ஸ் எனக்கு தெரியும், எல்லாத்தையும் நான் உங்ககிட்ட சொல்றேன் கேட்டுங்க அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் எடுத்து விட்டார். உதாரணத்துக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சேலத்திலே பால் பண்ணை தலைவராக இருந்த போது செய்யாத ஊழல் இல்லை, செய்யாத மோசடிகள் இல்லை, அதையெல்லாம் பட்டியலிட்டு சொல்லலாமா, சொல்ல நான் ரெடி இப்படின்னு மைக்கை புடிச்சு பேச ஆரம்பிச்சிருக்கிறாரு.
நடவடிக்கை வந்து எடுக்கணும். தலைமையில வந்து என் மேல நடவடிக்கை எடுத்து எடப்பாடி பழனிசாமி தப்புங்கிறத என்னுடைய வாதமே.
இப்படிலாம் பேசுறதுக்கு என்ன காரணம்? அதையும் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா சொல்லு அப்படின்னு கேட்டீங்கன்னா, கட்சியில இருந்து தூக்குனா அப்புறம் பேச மாட்டாரா, என்னையா தூக்குனீங்கன்னு பேச ஆரம்பிச்சிட்டாரு. எதுக்கு தூக்குனாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதே கட்சியில Venkatachalam அப்படின்னு ஒரு செயலாளர் இருந்தார். அவர் அளவுக்கு அதிகமா சொத்து சேர்த்து வச்சிருக்கிறாரு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை எடுத்து வைக்க, இது அரசல் புரசலா நம்ம இபிஎஸ் ஐயா காதுக்கு போவ, இருடா உன்னை என்ன பண்றேன்னு பாருடா அப்படின்னு தூக்கி விட்டார். அதனாலதான் நம்ம ஏவி ராஜு அவர்கள் இப்படிலாம் நம்ம இபிஎஸ் பத்தி பேசினார்.
அவர் தான் தான் இருக்கும், எடப்பாடி பழனிசாமி தான் இருக்கும். இவனுக்கு எவ்வளோ சொத்து முந்நூறு சதுரடி வச்சவனுக்கு அவ்வளோ வராது. இந்த ஊர்
இது ரொம்ப பாலிடிக்ஸா போகுது. பட் இந்த பிரச்சனை எங்க இருந்து ஸ்டார்ட் ஆச்சுன்னு உங்களுக்கு கண்டிப்பா தெரியணும் அப்படின்றதுக்காக ஒரு ஷார்ட் இன்ட்ரோ கொடுத்தேன். இப்போ விஷயத்துக்கு வருவோம். இந்த காண்டெல்லாம் மனசுக்குள்ள இருக்குது நம்ம ஏவி ராஜு அவர்களுக்கு. சோ ஒரு பேட்டியில என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, Koovathoor ல எம்எல்ஏக்கள் எல்லாரும் சேர்ந்து என்னம்மா கூத்தடிச்சிங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும், அந்த நடிகை தான் வேணும் அந்த நடிகை தான் வேணும்னு ஆட்டம் பூச்சிய, அதெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு நினைச்சியா அப்படின்னு சொல்ல, இந்த பக்கம் இருக்கவரே அப்படின்னா கூத்தடிச்சாங்க தெளிவா சொல்லுங்க அப்படின்னு கேட்க, அதான் Trisha அந்த அம்மா தான் வேணும் அப்படின்னு அடம்புச்சாரே இவரு அப்படின்ற வார்த்தையை நான் சொல்றதை விட இவரே ஒரு வாயால் எப்படி சொல்றாருன்றதை கேளுங்க.
நீ Koovathoor ல என்ன கூத்து அடிச்சுங்கிறது எனக்கு தெரியும். நடிகை தானே கேட்டுக்கிட்டு இருந்த
யாரு
இருந்தாலும் Venkatachalam என்ன மொத்த காலம் ஐயோ கேட்டுக்கிட்டு இருந்தான்.
யாரு ஆ
சொல்லவா சொல்லவான்னா எல்லாத்தையும் சொல்லிட்டியே.
ஆனா அந்த பக்கம் இன்டர்வியூ பண்ணிட்டு இருந்தவரே, இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும், நீங்களும் Koovathoor ல இருந்தீங்களா அப்படின்னு கேட்க, அது நான் அங்க பார்க்க போன அவரை அப்படின்னு சமாளிச்சுட்டு அப்படியே சர்டிபிகேட்டும் கொடுத்தாரு Venkatachalam அவர்களுக்கு.
நீங்க தான் ரொம்ப ரோசக்காராச்சே, எங்க எந்த பக்கம்? புச்சுக்கு புச்சுக்கு புச்சுக்கு.
என்ன கொடுத்தாரு அப்படின்னா, அவர் நல்ல மனுஷன், தண்ணி கிண்ணிலாம் போட மாட்டாரு, ஆனா Trisha மட்டும் ஓணும் அப்படிங்கிறாரு.
நீங்க Koovathoor ல இருந்தீங்களா?
நான் Koovathoor ல இருந்தாலும் பார்க்க போனேன், என்ன பண்ணுறான்னு பார்க்க போனேன். தண்ணி தண்ணி போட மாட்டான், நல்ல மனுஷன்.
ம்.
Koovathoor ல தான் கேட்டான்.
இந்த மேட்டர் இத்தோட முடியாம சுச்சி லீக்ஸ் மாதிரி பெருசா போயிட்டே இருக்குது. Because இதெல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுத்ததே நம்ம Karunas தான் அப்படின்ட்டாரு.
நடிகர் Karunas தான் அதெல்லாம் ஏற்பாடு பண்ணார். பாவம், நான் ரெண்டு மூணு நாள் ஆ எல்லா நடிகையும் இருந்தாலும் தான் ஏற்பாடு பண்ணேன்.
த்ரிஷாக்கா?
ஆறு ஆறு வேணும்னு கேட்டவங்களுக்கு
ஓ, எல்லாமே இவர்தானா?
பாஸ் என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்க, ஆனா ஆமா அந்த ஆள் தான் ஒரு சில ஹீரோயின்ஸ் கிட்ட எல்லாம் பேசி யாராருக்கு என்னென்ன நடிகை எல்லாம் வேணுமோ அந்த நடிகை எல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுத்ததே, இது தெரியாதா உனக்கு?
ஐயோ டேய், அவன் தான்டா இன்னைக்கு பெரிய வேலை பார்த்து விட்டு போயிட்டான்.
இதை விட நிறைய மேட்டர் எனக்கு தெரியும், அதெல்லாம் எதுக்கு சொல்லணும்ட்டு வாயை மூட்டுருக்கிறேன் அப்படிங்கிறாரு.
இப்போ Koovathoor நடிகையெல்லாம் கொண்டு வந்தாங்களா?
எல்லா நடிகையும் இருந்தாங்க. அதெல்லாம் வந்து சொல்ல முடியாதுல்ல, நிறையா இருக்குது.
ம்.
இத்தோட முடிச்சாரா? இல்ல, Trisha வை கூப்பிட்டு வந்ததுக்கு இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் கொடுத்தாராமா.
பேரு சொல்லிட்டேனே.
அது மட்டும் இல்லாம திரு Venkatachalam அவர்கள் எனக்கு சின்ன பொண்ணு தான் ஓணும், அதுலயும் Trisha தான் ஓணும் அப்படின்னு அடம் புடிச்சு Trisha வை கேட்டாராமா. இதை பார்த்த இன்டர்வியூவர், இதை நீங்க பாத்தீங்களா, Trisha வந்தாங்களா அப்படின்னு கேட்க, யோ எனக்கு இதான் வேலையா, நானும் எனக்கு சோறு போட்டாங்களே நாங்க போய் உட்காந்துட்டு இருந்தேன், அதெல்லாம் எனக்கு தெரியாது அப்படின்னு மழுப்பி நோ சொல்லி விட்டாரு. நல்ல வேலை.
அவளுக்கு இருபத்தஞ்சு லட்சம் கொடுத்து கூப்பிட்டு வந்தாங்க. நான் தான் போந்து வந்துட்டோம். நான் எங்களுக்கு எங்களுக்கு என்ன வேலை, அங்கே உள்ளே வைக்கிறாங்க. ஏதோ ரெண்டு சோறு போட்டால் கறி திரும்பிட்டு வந்துட்டான்.
இல்ல, இதுக்கு ஏதாவது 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 உங்கள்கிட்ட உங்ககிட்டயோ உங்க சம்பந்தப்பட்டவங்கள்ட்ட ஆதாரம் ஏதாவது இருக்கா?
என்ன ஆதாரங்க இது? ஒரு பொம்பளை கிட்ட போகிறத வந்து நான் பார்த்துட்டே இருக்க முடியும்.
Koovathoor சம்பந்தமா? இல்ல, அது இல்ல, அது இல்ல.
சொல்லி நிறுத்துங்களேன்டா.
இவங்களுக்கெல்லாம் என் தலைவியை பார்த்தா என்ன தெரியுதுன்னு எனக்கு தெரியல. ஆவுன்னா Trisha Trisha நீ என் தலைவி பேரே இழுத்துட்டு இருக்கிறாங்க.
என் ஆளை பார்த்தா உனக்கு அப்படி தெரியுதா, இல்ல என்ன பார்த்தா இப்படி தெரியுதா?
என்ன பண்றது, நம்ம அரசியல்ல இருந்தாலோ இல்ல ஒரு பெரிய பொசிஷன்ல இருந்தாலோ நம்ம எதிர்த்து கேட்கலாம். ஆனா இதெல்லாம் கேட்கிறப்ப எனக்கு ஆத்திரங்களும் அழுகையும் வருது. ஒன்ஸ் அப்பான டைம் என் தலைவி Trisha வெல்லாம் போட்டோ எடுத்து போன்ல வச்சுக்க முடியாது அப்படின்றதுனால தைப்பூசம் ஊர் திருவிழாலெல்லாம் போஸ்டர் அடிச்சு பத்து ரூபாய்க்கு விற்பாங்க. அதை அடிச்சு புடிச்சு வாங்கிட்டு வந்து செவுத்துல ஒட்டி டெய்லி காலைல என் தலைவி Trisha மூஞ்சில தான் முழிச்சிட்டு இருப்பேன்.
Good morning. ஐயோ, உங்களுக்கும் குட் மார்னிங்.
அப்பேற்பட்ட என் தலைவி மேல இப்படிலாம் குற்றச்சாட்டு வச்சிங்கன்னு வச்சுங்க, என்ன பண்ண முடியும்? பாத்ரூம் உள்ள போய் சத்தம் கேட்காம தண்ணியை திறந்து விட்டு அழுவதான் முடியும். Because அவங்க அங்க இருக்கிறாங்க. பாவம்பா என் தலைவி. கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஏதோ ஒரு பொண்ணு குளிச்சுட்டு இருக்குது பாத்ரூம்ல. அந்த பொண்ணோட மூஞ்ச மார்பிங் பண்ணி என் தலைவி Trisha மூஞ்ச போட்டு விட்டீங்க. அதுக்கப்புறம் என் தலைவி கேசி கீசெல்லாம் போட்டு விட்டு அந்த பொண்ணு யாருன்னு கண்டுபிடிச்சி இந்த மாதிரி வீடியோ எடிட்டிங் பண்ணவனு யாருன்னு கண்டுபிடிச்சி அடிச்சு லாடம் கட்டினாங்க. அதுக்கப்புறம் என் தலைவி கொஞ்சம் ஃப்ரீயா சுத்தி வந்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் சுச்சி லீக்ஸ்ன்னு சொல்லி தனுஷையும் Trisha வையும் சேர்த்து வச்சு கண்ணா பின்னான்னு போட்டோ ரிலீஸ் பண்ணாங்க. அதையும் என் தலைவி கண்ணு காணாம விட்டு உசுப்பேத்திரவன்ட்ட உம்முன்னு கடுப்பேத்திரவன்ட்ட கம்முன்னு போலான்ட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிக்கிறேன் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த தெலுங்கு ஆக்டர் ராணா என் தலைவி Trisha வை கழட்டி விட்டு இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறம் இந்த மன்சூர் அலிகான் மேட்ரு. இப்போ மிஸ்டர் ஏ வி ராஜு அவர்கள் யாரோ Venkatachalam அப்படின்றவரோட என் தலைவி Trisha போனாங்க அப்படின்னு சொல்லி இப்படிலாம் பேட்டி கொடுக்கறதெல்லாம் பாக்குறப்போ ராவா சரக்கடிக்காமலே நெஞ்சு வயிறுலாம் எரியுது.
ஏன்டா டென்ஷன் ஆகுற?
டென்ஷன் ஆகல, சும்மா நான் வந்து ஜாலியா
சீரியஸா விளையாடாத, ஜாலியா இரு.
உனக்கு என்ன Trisha மேல அவ்வளோ பாசம், அவ்வளோ பெரிய வெறினா நீ அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆமா இல்லையா பின்ன ஆயிரம் நயன்தாரா வந்தாலும் பிரியங்கா மோகன் வந்தாலும் அவ்வளவு ஏன் ஜோதிகாவே வந்தாலும் என்னைக்கு என் தலைவி Trisha தான்.
உயிர் உங்களுடையது தேவி.
அப்பேற்பட்ட தலைவிய வாய்க்கு வந்ததெல்லாம் சொல்லி கஷ்டப்படுத்துறீங்க. பாவம் என் தலைவிக்கு இன்னும் கல்யாணம் கூட ஆகல. நம்மளை என்டர்டெயின் பண்ணணும் அப்படின்றதுக்காகவே சிங்கிளா இருந்து தன்னால முடிஞ்ச பெஸ்ட்டை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு சில படம்லாம் பண்ணிட்டு இருக்காங்க.
ஏப்பா அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லையே.
அப்பேற்பட்ட தலைவியை பார்த்து எப்படி இவங்க இப்படிலாம் பேசலாம்?
நீ பண்ற அட்டூழியத்தை தட்டி கேட்க ஒருத்தன் வராமலா போயிருவான், வருவான்.
அதெல்லாம் சரி சார், இதுக்கு ஆதாரம் இருக்கா, அதை காட்டுங்க முதல்ல அப்படின்னு கேட்டதுக்கு என்கிட்ட ஆதாரம்லாம் கிடையாது. ஒருத்தர் ஒரு பொண்ணுகிட்ட போறதுக்கெல்லாம் எப்படி ஆதாரம் கொடுக்க முடியும்? இவர் மட்டும் கிடையாது, இந்த மாதிரி பல எம்எல்ஏக்கள் எங்களால இது மட்டும் தான் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி பொண்ணுங்களை ஏற்பாடு பண்ண சொன்னாங்க. சோ யாருக்கு என்னென்னலாம் தேவையோ அதெல்லாம் ஏற்பாடு பண்ணிக்கிட்டாங்க. அதே மாதிரி நினைச்சதை செஞ்சு தீர்த்துக்கிட்டாங்க.
நல்லா இருப்படா போடா, உன்னெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
இதுல செல்லூர் ராஜு இருக்கார்ல, அவர் அடிச்ச கூத்து ஆல்ரெடி நீங்க பாத்திருப்பீங்க. அதே மாதிரி சி வி சண்முகம் ஆனதையும் பாத்திருப்பீங்க. ஆனா ஒரு விஷயம் தெரியுமா, இது எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான்.
பொய் பொய் பொய்.
அவர் தான் இதுக்கு எல்லாத்துக்கும் துட்டு கொடுத்தாரு. என்ன பண்றது, இந்த எம்எல்ஏவோட ஆதரவு எல்லாம் வேணும் இல்லையா, அப்ப துட்டு கொடுத்து தானே ஆகணும்.
செஞ்சது எங்க அண்ணன் எடப்பாடி பழனிசாமி தான் பணம் கொடுத்துருப்பாரு, வேற யார் கொடுக்க போறாங்க?
ஓ, இவ ஒரு இந்த மாதிரி எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சுட்டு கட்சியா என் மேல நடவடிக்கை எடுக்கிறாங்களாமா இப்படின்னு மறுபடியும் எங்க ஆரம்பிச்சாரோ அங்கேயே வந்து முடிச்சார்.
எது சொன்னாலும்.
இதெல்லாம் பார்த்தா சாதாரண ஒரு Trisha ஃபேனான எனக்கே இவ்வளவு காண்டாவுதுன்றப்போ என் தலைவி Trisha வுக்கு எவ்வளவு காண்டா இருக்கும். உடனே எடுத்து போட்டாங்க பாருங்க ட்விட்டர்ல ஒரு போஸ்ட். நானும் போனா போது போனா போதுன்னு பாத்துட்டு இருக்கிறேன். ஒரு சில கீழ்த்தரமான ஆளுங்க சமீப காலமா என்னை பத்தி போஸ்ட் போட்டுட்டு இருக்காங்க, அவங்களுக்கு பப்ளிசிட்டி வேணும் அப்படின்றதுக்காக. இதெல்லாம் பாக்குறதுக்கே எனக்கு அருவருப்பா இருக்கு. ஆனா ஒன்னு சொல்றேன், எழுதி வச்சுங்க, இவங்களெல்லாம் என்ன செய்யணும் அப்படின்றதெல்லாம் இனி என்னோட லீகல் டிபார்ட்மெண்ட் பாத்துக்கும் அப்படின்னு சொல்லி கோவத்துல ஒரு ட்வீட்டை போட்டு விட்டுருக்காங்க.
எவன்டா நீ அடிச்சது? எவன்டா நீ அடிச்சது?
கேக்குறாரு சொல்லாதீங்கயா, சொல்லுங்கயா வேமா.
என்னது சொல்லுங்கடா.
இதை பார்த்த நம்ம ஏவி ராஜு அவர்கள், ஐயோ நான் அப்படிலாம் சொல்லவே இல்லை, என்னை பத்தி யாரோ தப்பு தப்பா சொல்லிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துச்சுன்னு சொல்லி எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் சொன்னாரு, அவர் பேரை நான் சொல்ல விரும்பல, அவர் பேரை சொல்லவே அருவருப்பா இருக்கு, மொத்தத்துல பொண்ணு வேணும் தான் சொன்னேன் தவிர்த்து திரைப்பட நடிகை தான் வேணும் அப்படின்னு அவர் சொன்னாரேன்றதுதான் சொன்னேன் தவிர்த்து எந்த தப்பானதும் சொல்லப்பா.
என்ன அப்படியே திருப்பி சொல்ற?
நீ தானே திருப்பி சொல்ல சொன்ன, அதான் திருப்பி சொன்னேன்.
ஓ, அந்த திருப்பியா?
அப்படி ஒருவேளை Trisha வை தான் நான் சொன்னேன்னு அவங்க நினைச்சாங்கன்னா எந்த சோசியல் மீடியா மூலியமா நான் சொன்னேன் அப்படின்னு அவங்க நினைச்சிட்டு இருக்காங்களோ அதே சோசியல் மீடியா முன்னாடி என்னோட மன்னிப்புகளை தெரிவித்துக் கொள்கிறேன், நன்றி வணக்கம் அப்படின்னு முடிச்சிட்டாரு.
Trisha அம்மா அவர்களுக்கும் என்னுடைய பணிவான வேண்டுகோள், ஒருவேளை உங்கள் மனது புண்படியாக புண்படும்படியாக இருந்திருந்தால் நான் வந்து சமூக வலைத்தளம் மூலியமாக நான் என்னுடைய மன்னிப்பை கேட்டுக்கிறேன்.
பரமபிதாவே, தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் நான் செய்த சகல பாவங்களும் பொறுத்து மன்னித்து அருள் புரிய வேண்டும் ஆண்டவரே. டீச்சர் மீது நான் போட்ட ரோஸுக்கு மன்னி.
இவங்களுக்கு என்னப்பா சொல்றதெல்லாம் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் தெரியாம சொல்லிட்டேன், நான் அந்த நடிகையை பத்தி சொல்ல இந்த நடிகையை பத்தி சொன்னேன் அப்படின்ட்டு முடிச்சிருவாங்க. இந்த பேரு என் தலைவி பேரை டேமேஜ் பண்றது, அதை உங்களால அழிக்க முடியுமா? இன்னொரு தடவை என் தலைவியை பத்தி யாராவது தப்பா பேசினாங்க அப்படின்னா இல்ல இல்ல பேசவே கூடாது அப்படின்ற மாதிரி என் தலைவி ஒரு கேஸ போடணும் அப்படின்னு சொல்லி வேண்டி விரும்பி ரெண்டாயிரத்தி அஞ்சுல இருந்து இப்ப வரைக்கும் எத்தனை நடிகைகள் வந்தாலும் போனாலும் Trisha மட்டுமே என் தலைவி என்று ஹார்ட்டுக்குள் பச்சை குத்திருக்கும் என் தலைவியின் ரசிகன், இல்ல இல்ல Trisha வின் வெறியனா இந்த ஒரு வேண்டுகோளை என் தலைவி Trisha வுக்கு எடுத்து வைக்கிறேன்.
ஒரு வேளை சிம்பத்தில் அவன் மேல லவ் வந்துருமோ?
தயவு செஞ்சு இனி யாரும் என் தலைவியை பத்தி இப்படி பேசாதீங்க. சரி, ஏதோ ஒரு வீடியோ பண்ணலாம்னு ஆரம்பிச்சு ஏதோ ஒரு வீடியோல முடிஞ்சு போச்சே. அப்புறம் உங்க எல்லாருக்கும் ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது. அதாவது நாளை முதல் Rakesh and Jeni channel இருக்கு இல்லையா, அந்த சேனல் News சேனலா மாறப்போகுது. அதாவது இப்போ ஒரு வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்க இல்லையா, இந்த வீடியோ மாதிரியே நிறைய trending topics, news updates, social media update, cricket, அது இதுன்னு ஏகப்பட்ட news back to back Rakesh and ஜெனில வரப்போகுது. இது மட்டும் இல்லாம ஏகப்பட்ட சர்ப்ரைஸ், ஷாக் ஆகுற மாதிரியான அப்டேட்ஸ் எல்லாம் இருக்கு. அதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க லிங்கை கிளிக் பண்ணி நம்மளோட இன்னொரு சேனலான Rakesh and Jeni சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க ஒரு வேளை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மட்டும். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம், நமஸ்தே, நமோஷ்கார்.